எனக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத கரெக்டா தெளிவா சொன்னாரு. அதே மாதிரி ராசி வந்து நான் வேற மாதிரி ஒரு ராசி அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த ராசி பிரகாரம் இப்படிதான் நடக்கும் அப்படின்றத என் வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மார்ச்ல இருந்து உங்களுக்கு வந்து படிப்படியா நீங்க உங்களுடைய உயர்வு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய லைஃப்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொன்னாரு. உண்மையிலேயே அது நல்லா இருந்தது சொன்னாரு.
விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று சிறிய சவால்களும் அதே நேரத்தில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் உள்ள நாள். தொழில், பணவரவு, உறவுகள், உடல் நலம் அனைத்திலும் சமநிலை பிடிப்பது முக்கியம். எந்த முடிவையும் எடுக்கும் முன் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் இன்று சிறந்த முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்ட வாய்ப்பு உள்ளது. பணிச்சுமை அதிகரிக்கலாம், ஆனால் திட்டமிட்டு செயல்பட்டால் சமாளிக்க முடியும். தொழில் முனைவோருக்கு என்டர்பிரனர்ஸ் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட இன்று நல்ல நாள், ஆனால் ஒப்பந்த விவரங்களை நன்றாக ஆய்வு செய்யவும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவது அவசியம். அன்னெசரி வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று சாதகமாக இருக்கும். உங்கள் பொருளாதாரம் மேம்படும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் இன்று கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய முதலீடுகளை தள்ளி போடுவது நல்லது. வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவது இன்று சிறந்தது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்யுங்கள். கணவன் மனைவிக்குள் இன்று சிறந்த புரிதல் ஏற்படும். ஆனால் அன்னெசரி விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தந்தை மற்றும் பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்டால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சாதகமான நாள். உங்கள் உறவின் நிலைமையை தெளிவாக புரிந்து கொள்ள நல்ல சந்தர்ப்பம். திருமண முயற்சிகள் இன்று நல்ல முடிவுக்கு செல்லலாம். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று சராசரி நிலையே காணப்படும். சிறிய உடல் சோர்வு, தலைவலி ஏற்படலாம். உணவில் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். பயணங்களில் பாதுகாப்பாக இருங்கள். அலர்ஜி, சளி போன்றவை ஏற்படலாம். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, செம்மணல் நிறம். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, ஒன்பது. அதிர்ஷ்ட நேரம் மாலை.